அன்பிற்குரியவர்களே, ஹிட்லரின் நாசி முகாமில் திரளான யூத மக்கள் அடைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டனர். லட்சக்கணக்கான யூதர்கள் விஷவாயு செலுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அப்படிப்பட்ட கொடுமையான சிறையில் அடைபட்டு வெளிவந்தவர்களில் ஒருவர் கோரி டென் பூம் என்ற அம்மையார். அந்த கொடுமையான வாழ்வு பற்றி அவர் இவ்விதம் கூறினார். ஆண்டவர் எத்தனை நல்லவர் தெரியுமா என பலரும் சொல்ல கேட்டிருக்கிறேன். அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் உல்லாச பயணம் போக இருந்தது, ஜெபித்தோம், நல்ல கால சூழ்நிலை உண்டாக்கி கொடுத்தார், ஆகவே ஆண்டவர் நல்லவர் என்பார்கள். ஆனால் ஜெர்மனியில் நாசி முகாமில் அடைபட்டு கிடக்கும்போது அந்த கொடுமையான சிறையில் கூட ஆண்டவர் நல்லவராகவே இருந்தார். கோரி டென் பூமுடன் அவருடைய சகோதரியும் அந்த சிறைச்சாலையில் இருந்தார். மனம் சோர்ந்து போயிருந்த கோரி டென் பூமை பார்த்து, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வதே தேவ சித்தம் என ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டின் படி நாம் அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று அவருடைய சகோதரி வலியுறுத்தினார். சம் கோரி டென் பூம் அம்மையாருக்கு முதலில் இது கடுமையாக காணப்பட்டது. ஏனெனில் அவர்கள் இருந்த பகுதியில் தெள்ளுப்பூச்சிகள் அதிகம் காணப்பட்டது. இதன் நடுவில் ஆண்டவரை துதிக்க முடியவில்லை. ஆனால் இவர்களோடு பலரும் கூடி அடிக்கடி பாடல் பாடி ஜெபித்தார்கள், ஆண்டவரை துதித்தார்கள். காவலர் யாரும் இதை வந்து தடை செய்யவே இல்லை. இது அம்மையார் கோரி டென் பூமுக்கு ஆச்சரியமாயிருந்தது. அந்த பகுதியில் இருந்த தெள்ளுப்பூச்சிகள் நடுவே காவலர்கள் வர விரும்பாததால் தான் அங்கே காவலர்கள் வரவில்லை, இவர்களை கஷ்டப்படுத்தவில்லை, இவர்களை தொந்தரவுப்படுத்தவில்லை என்பதை பின்னதாக புரிந்து கொண்டார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்கள் என்று அவர் எழுதுகிறார். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர் என்று சங்கீதம் எழுபத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். சிலருக்கு நல்லவராக இருக்கும் மனிதர்கள் வேறு சிலருக்கு கெட்டவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் ஆண்டவர் மட்டுமே எல்லாருக்கும் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நல்லவராகவே இருக்கிறார். இதயம் நிறைந்து துதியுங்கள், இக்கட்டில் உதவி செய்வார் நமது ஆண்டவர். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.